Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வாழ்க்கையின் உண்மை நிலை. இன்றைய தியான வசனம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். தியானம். அக்காலத்திலே தேவ ஜனங்களை நல்வழிப்படுத்தும்படி நியமிக்கப்பட்டவர்கள் கட்டளைகளையும் பற்பல ஒழுங்கு முறைகளையும் தேவ ஜனங்கள் மேல் திணித்து அவர்களோ அதை பின்பற்றாதிருந்தார்கள். சிறப்பு குடிமக்களாகிய தங்களுக்கு ஒரு அளவு பிரமாணத்தையும், திக்கற்றவர்களாகவும் பாவத்திலிருந்து வெளிவர வழி தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்தவர்களுக்கும் ஏனையோருக்கும் ஒரே காரியத்திலே வெவ்வேறான அளவு பிரமாணங்களையும் வைத்திருந்தார்கள். அதற்கேற்றபடி அவர்களுக்கு கடுமையான தீர்ப்புகளை வழங்கி வந்தார்கள். ஒரு சமயம் இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் நோக்கி, வேத பாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்திலே உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கைக்கொண்டு செய்யுங்கள். அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை கட்டி மனுஷர் தோள்களின் மேல் சுமத்துகிறார்கள். தாங்களோ ஒரு விரலாலும் அவைகளை தொடமாட்டார்கள். மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! போஜன பான பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், உட்புறத்திலோ அவைகள் கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது. மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ! வெள்ளியடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள். அவைகள் புறம்பே அலங்காரமாக காணப்படும், உள்ளேயோ மரித்தவர்களின் எலும்புகளினாலும் சகல அசுத்தங்களினாலும் நிறைந்திருக்கும் என்று அவர்களுடைய உண்மையான நிலைமையை குறித்து கூறினார். அவர்களில் அநேகர் இப்படியான வாழ்க்கை வாழ்ந்து எளியவர்களையும் சிறுமைப்பட்டவர்களையும் ஒடுக்கி நியாய ஆசனத்தில் இருந்து அற்பமான குற்றங்குறைகளை செய்பவர்களுக்கு இரக்கமற்ற தீர்ப்பு வழங்கி வந்தார்கள். எனவே நாம் எந்த அளவினாலே மற்றவர்களை அளக்கின்றோம் என்பதை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். முதலாவதாக நாம் நம்மை தேவ வார்த்தையின் வெளிச்சத்திலே ஆராய்ந்து அறிய வேண்டும். நாம் எப்படியாக மற்றவர்களை பார்க்கிறோம் என்பதை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவனே, என் உள்ளத்திலே நான் உண்மையாக இருக்கவும் மற்றவர்களுடைய நிலைமையை குறித்து இரக்கமுள்ளவனாக இருக்கவும் உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 23ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் தொடக்கம் 17ஆம் வசனம் வரை.